ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் இன்று தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து இந்த இன்று முப்பத்தெட்டு வருவாய் மாவட்ட கழகங்களிலையும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிருபர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இன்றைக்கு அவங்கவுங்க பகுதியில் ஊடக தோடர்களையும் பத்திரிகை சந்திக்க இருக்கிறாங்க நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு மாவட்ட கழகங்கள் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது அதில் கழக முன்னணியினர் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க வீடு விழா போய் சந்தி மக்களை சந்திக்க இருக்கிறோம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலேயே போக போகிறாங்க இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்தர்னு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜெண்டுகளுக்கு பயிற்சி தந்திருக்காங்க தமிழ்நாட்டினுடைய மண் மொழி மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணையில் திருட்டுறதுதான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் இப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்புச் செய்திகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் இழந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில் தொடர்ந்து புறக்கணிச்சு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரிய வளர்ச்சிக்கு தர்றதில்லை நிதி உரிமைகள் கொள்கை மூலமாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது பள்ளிக்கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம் நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மலருடைய மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கியிருக்காங்க தமிழர்களுடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாமல் திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிற காரணத்தினால ஏதோ தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மறுவரை என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம் ஒரு சிலவற்று மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கவுன்சிலாக மட்டுமில்ல தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த வயது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காமல் எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லோரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையெல்லாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களில் சிலர் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவுடைய அரசியல் படையெடுப்பை பண்பாட்டு படையெடுப்பை தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கும் கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு விதையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ஒன்றிய அரசு காலாக இந்த தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படியெல்லாம் கொடுமை காலாக கொடுத்துலாம் சொல்ல சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் நினைவுப்படுத்தி துண்டு பிரசுரம் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்குது அதே நேரத்தில் உறுப்பினர் சிற்கிற அந்த பணி நிறைவேறது ஒரு நிச்சயமா நிச்சயமா இப்ப இல்ல இப்ப இல்ல தயாராக ரொம்ப நல்லா என்ன தவறு செய்றாங்க எடுத்துட்டு மேந்தோம் எங்களுக்கு எப்போ தகவல் தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு கைது பண்ணியாச்சு இன்னைக்கு கூட மேலதிக நடவடிக்கை எடுத்திருக்கோம் சொல்ல போற நிசிவா சொல்லப் போறோம். சொல்ல விருப்பம் உள்ளவங்கள சேர்க்க போறோம். கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது. சேதே சேர்ந்து சொல்லப் போறது. அவ செர மாட்டாங்கன்ற மாதிரிலாம். ஆனா அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம் அவர் இப்போத மக்கள் சந்திக்க போறாரு. இப்போதான். இப்போதான் மக்க சந்திக்க போறாரு. நாளைக்கு போறது. மக்களுக்கு தெரியும் இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்தணும் அவ்வளவுதான் தேர்தல் பரப்புரை உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு அந்த குடும்பங்களும் உண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற சாதனைகளையும் சொல்ல இருக்கிறோம் எதுங்கச்சு புரியல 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 அது அங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு போக முடிச்சிருக்கும் அவங்க அவங்கள்ட்ட அவங்க சூழ்நிலையை தவிர போவாங்க நான் அந்த பகுதியிலே தான் நிச்சயம் போவேன் அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அங்கே உட்காந்து பேசுவோம்

காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றியிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்குறுதி இருக்குது அதை வந்து க கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் ஒரு இருபது பர்சன்ட் பர்சன்ட் மிச்சம் இருக்குது அதையும் விட்டு தான் ஆகும் அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்கு தவறு தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் கட்டண இல்லா பயணம் அது அது ஒரு பெரிய திட்டம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி ஆரம்ப பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதை பண்ணுறதுன்னு தெரியல வாய்ப்பு கிடைக்குமா போவேன் அதனால தொடர்ந்து இருக்கேன் அதுக்கு ஒரு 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 தொ சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்குறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூ மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி முப்பதாவுக்கு நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் எல்லோரும் நினைச்சு சிந்திக்கும் அந்த திட்டத்தின் மூலமாக பயிற்சி கொடுத்து இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி தான் முடிச்சுட்டு பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் இருக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம் மூணு லட்சம் பேருக்கு அதில் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு எல்லாரும் இருபதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபாய் சம்பளத்துலாம் கூட வேலை வாய்ப்பு தான் பண்ணியிருக்கோம் முப்பது சதவீதம் ஒரு ஒரு பகுதியை சேர்க்கணும் எல்லாம் எங்களுக்கு வர செய்தியால் முப்பது இல்லை நாற்பது ஒன்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க நான் ஏற்கனவே இரநூறு சொல்லியிருக்கோம் அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன் இப்ப இப்ப அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா அஃபீஷியல்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்டில் ஸ்பாட்ல முடிச்சுருக்காங்க அது ஒரு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு இப்ப வர பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பையனை தொடங்குறோம் அப்போ தான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமை தொகைகள் கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம் ஆக அந்த பணியும் நிறைவேற்றதுக்கான செய்ய இல்லை அவருடைய ஆசை அவர் அவருடைய கருத்தை மறுக்க முடியும் அவருடைய கருத்தை மறுக்க முடியாது ஏற்றுக்க முடியாது இது வரைக்கும் இல்லை வந்தா சொல்லுங்க பரிசளிக்கலாம் இந்த உரிமை தொகை இருக்க டிஎம்கே மட்டும் வாங்கல டிஎம்கே மட்டும் வாங்கல எல்லா கட்சியிலும் இருக்கிற மகளிர் வாங்கிட்டு இருக்கிறாங்க அதான் அப்பயே நான் சொன்னேன் பதவி எடுத்துக்கிட்டு மோதலாளே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தொகைகள் கட்சிக்கு நம்ம வாக்களிக்க போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறோம் அந்த மாதிரி சூழ்நிலை அமித்ஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லி பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்ய பேசிட்டு போறாங்க அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபம் அடையும் அதே மாதிரி தான் ஏற்கனவே சில இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஏற்படாது நம்ம அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அவங்க தான் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை